உங்களுக்கு தெரியுமா, பட்டலந்தை வதை முகாமில் இந்த ranil wickremesinghe அவர்கள் விஸ்கி அடித்து கொண்டு சித்திரவதை செய்வதை பார்த்து ரசித்த மிருகத்தனமான மனிதன். அந்த நேரத்தில் எத்தனை இளைஞர்கள் அவர்களை காலை பிடித்து ஐயா எங்களுக்கு உயிர் பிச்சை தாருங்கள் என்று ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் யுவதிகள் நாலாம் மாடிக்கு பூசா முகாமில் வெட்டி கால் கைகளை உடைத்து நொறுக்குகின்ற பொழுது அந்த நேரத்தில் தமிழ் இளைஞர்கள் எத்தனை பேர் கெஞ்சி இருப்பார்கள், அஞ்சி இருப்பார்கள், ஐயா எங்களுக்கு உயிர் பிச்சை தாருங்கள் என்று கேட்டிருப்பார்கள். சுமந்திரன் அவர்களும் கூட மிக தெளிவாக சொல்லுகின்றார்கள், ranil wickremesinghe அவருடைய கைது நடவடிக்கை ஒரு முரண்பட்ட நிலையை காணக்கூடியதாக இருக்கின்றது, கைது நடவடிக்கை செய்திருக்க கூடாது என்கின்ற தோரணையில் கருத்து வெளியிட்டிருப்பது எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. படுபாவித்தனமான செயற்பாடுகளை எடுத்த தமிழ் இளைஞர்கள், பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் படுகொலைக்கு காரணமான, அவர்களுடைய சித்திரவதைக்கு காரணமான ranil wickremesingheவை பற்றி பேசுகின்ற சுமந்திரன் அவர்கள் ரணிலுடைய வீட்டில் இருந்து கொண்டார், ரணிலுடைய பாதுகாவலனாக இருந்து கொண்டார் பேசுகின்றாரா என்ற கேள்வியை நாங்கள் அவருக்கு எழுப்ப வேண்டியிருக்கிறோம்.